2024ஆம் ஆண்டு டிசம்பர் 22 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 333 எழுத்தாளர் பானுமதி ந. வின் கட்டுரை வில்லோ. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். குவாண்டம் கணினியில் பயனாகும் வில்லோ என்ற சிப் அறிமுகம் செய்து கூகுள் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கை மிக பெரும் வியப்பான செய்தியையும் கொண்டிருக்கிறது. வில்லோ மிகவும் வேகமானது. தவறுகள் வெகுவாக குறைக்கப்பட்டு நம்பகத்தன்மை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இன்றைய அதிவேக கணினிக்கு 10 செப்டிலியன் ஆண்டுகள், 10க்கு பிறகு 24 பூஜ்ஜியங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள், பிடிக்கும் கணக்கீட்டினை இந்த வில்லோ 5 நிமிடங்களுக்கும் குறைவான நேரத்தில் செய்துவிட்டது. இது நம் உலகின் வயதை விட மிக அதிகம். நம் உலகின் வயது 1.38 into 10 to the power of 9 billion ஆண்டுகள்தான். இயற்பியல் இதுவரை காட்டிய நேர் கணக்கீடுகளை பார்த்து இது கண் சிமிட்டுகிறது. இவை எல்லாவற்றையும் விட கூகுளின் குவாண்டம் செயற்கை அறிவியலாளரான ஹார்ட்மெட் நெவன் தனது வலைப்பூவில் எழுதியுள்ளதுதான் அதிக கவனத்தை கோருவதும் அதிக விவாதங்களுக்கு உட்பட்டதுமான ஒன்று. ஐயோ, இதன் வேகம் கணக்கீட்டு வேகத்தை வேறு உலகங்களில் இருந்து இது கடனாக பெற்றிருக்கிறது. நாமும் பல்வேறு உலகங்களில் ஒன்றான பூமியில் இருக்கிறோம். டேவிட் டாய்ஷ் முதல் முதலில் சொன்னது போல பல உலகங்கள் இருக்கின்றன. பல இணை உலகங்களில் பேரலல் யூனிவர்சஸ் குவாண்ட கணக்கீடுகள் நடைபெறுகின்றன என்ற கூற்றிற்கு மதிப்பு இருக்கிறது. அறிவியல் புனைவுகளில் இடம்பெறும் இணை உலகங்கள் குவாண்டம் இயற்பியலிலும் சிறந்ததொரு ஆய்வுத்துறைதான் என்று பல அறிவியல் விமர்சகர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனாலும் முக்கியமான கேள்வி ஒன்றையும் அவர்கள் கேட்கிறார்கள். இந்த அளவுகோல் கூகுளே நிர்ணயித்துக் கொண்ட ஒன்று, அது மட்டுமே இணை உலகங்களை பற்றிய அதில் நடைபெறுவதாக சொல்லப்படும் கணக்கீடுகளை நிரூபிக்க போதுமானதா என்ன? ஆயினும் குவாண்ட இயங்கியல் தொடங்கிய காலம் தொட்டு இணை உலகங்களை பற்றிய கருத்துக்கள் உலா வருகின்றன. குவாண்ட சிக்கல் அல்லது பிணைப்பு பற்றிய இயற்பியல் ஆய்வுக்கு நோபல் பரிசு கிடைத்தது. ஒளியையே வெளிவர விடாத கருந்துளையிலும் இந்த குவாண்ட துகளின் இணை இருக்கிறதென்றால் இணை உலகங்களை நம்பலாம் அல்லவா?
சுருக்கமாக மரபார்ந்த கணினி சிப்களுக்கும் குவாண்டம் சிப்களுக்கும் என்ன வேறுபாடு என பார்க்கலாம். மரபு கணினி கணக்கீடுகள் 0 அல்லது 1 என்று பைனரியாக செய்யப்படுகின்றன. குவாண்ட கணினி இதில் 0, 1 மற்றும் இடைநிலையில் கணக்கீடுகள் செய்யப்படுகின்றன. சிப்களின் வடிவமைப்பு சிறியதாக இருக்கும் மரபு கணினியில். நுண்ணிய வடிவமைப்பு கொண்டவை இதன் சிப்கள் குவாண்ட கணினியில். மரபு கணினி குவாண்ட சிக்கல் அல்லது பிணைப்பு இதில் சாத்தியமில்லை. குவாண்ட கணினி குவாண்ட சிக்கல் இதன் பலம். எத்தனை தொலைவில் இருந்தாலும் இணைந்துள்ள இரண்டு அல்லது அதற்கும் மேற்பட்ட துகள்களின் இடையில் இருக்கும் பிணைப்பு வசீகரமான ஒன்றாகும். மரபு கணினி நம்பகமான விடைகள் கிடைக்கும். குவாண்ட கணினி அதிக அளவில் கியூபிட் பயன்படுத்தப்படுவதால் தவறுகளுக்கான வாய்ப்புகள் அதிகம். மரபு கணினி மிக அதிக தரவுகளை கையாள்வது கடினம். குவாண்ட கணினி மிக சிக்கலானவற்றையும் திறம்பட கையாளும். மரபு கணினி இயந்திர கற்றல் போன்றவற்றில் இதை பயன்படுத்துவது அதிக செலவும் நேரமும் பிடிக்கும் ஒன்று. குவாண்ட கணினி பல பரிமாணங்கள் உள்ள வரிசைகளை மல்டி டைமென்ஷனல் அரேஸ் அவற்றின் அட்டவணை அல்லது குறியீட்டின் இண்டைசஸ் மூலம் இணைத்து டென்சர் வலைப்பின்னல் சுருக்கத்தால் டென்சர் நெட்வொர்க் கன்ட்ராக்ஷன் இயந்திர கற்றலையும் பெரும் தரவுகளை பரிசீலிப்பதையும் இவைகள் விரைவாகவும் எளிதாகவும் செய்து விடுகின்றன. குவாண்ட இணைப்பை பற்றி மேலே பார்த்தோம். அதை எப்படி புரிந்து கொள்வது? பல லட்சக்கணக்கான மின் அணுக்கள் பெரிய அளவில் இப்படி இணைந்து பல உலோகங்களை பிறப்பிக்கின்றன. இவை போஸ் ஒழுக்கத்துடன் போஸ் கண்டென்சேஷன் இணைகையில் நமக்கு சிறந்த திறனுள்ள கணினி கிடைக்கிறது. மிக அதிக வெப்பநிலையிலும் தடையற்ற மின் கடத்திகளாக இந்த போசான் ஒழுக்கத்துடன் இணைந்த மின் அணுக்கள் செயல்படுவதால் அதிதிறன் கணினி கிடைக்கிறது. கருந்துளைகளிலும் இந்த குவாண்ட பிணைப்பு உள்ளது என்பது ஒரு வியத்தகு செய்தி. இந்த பிணைப்பை அறிய உதவும் ஒரு மாதிரியை சச்தேவ் டெக்கிடேவ் என்று அழைக்கிறார்கள். இது சொல்லும் தகவல் என்ன? இணை உலகங்கள் இருப்பதற்கான சாத்தியங்களை ஆராய்வதில் குவாண்ட பிணைப்பிற்கு பங்கிருக்கிறது என்பதுதான். எனவேதான் கூகுளின் நெவன் மற்ற உலகங்களை பற்றி பேசியுள்ளார். பல அறிஞர்கள் கூகுளின் வில்லோவை பற்றி கருத்து சொல்லியிருக்கிறார்கள்.
ஸ்ட்ரீட் ஆப்டிமைஸ்ட் ஸ்காட் ஆரோன்சன் என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்ப்போமா? வில்லோ 105 கியூபிட் கொண்டுள்ளது. மிக திறமையான சிப் என சொல்லலாம். சீரற்ற சுற்று மாதிரியை ரேண்டம் சர்க்கியூட் சாம்பிளிங் அடிப்படை என கொண்டு தவறுகள் சரி செய்யப்பட்ட மேற்பரப்பு குறியீடுகள் அமைந்த பெரிதான ஆற்றல் மிகுந்த குவாண்ட கணினியை அமைத்திருக்கிறார்கள். இதை பற்றி சுந்தர் பிச்சை கீச்சகத்தில் பதிவிட வியப்பும் மகிழ்ச்சியும் தெரிவித்து எலான் மஸ்க் பதிலளித்துள்ளார். ஆம், வில்லோ பெருமைக்குரியது. இந்த துறையின் முன்னேற்றத்தை காட்டுகிறது. 2019 நடத்திய பரிசோதனையில் கூகுளின் குவாண்ட சிப்புகள் உண்டாக்கிய அந்த வியப்பை விட இதில் அதிகம் ஒன்றுமில்லை என்றாலும் அவர்கள் தங்கள் சிப்களில் தொடர்ந்து கியூபிட்களை இரட்டிப்பாக்கி வந்திருக்கிறார்கள். இதைவிடவும் முக்கியமாக ஒத்திகை நேரத்தை நேர் செய்திருக்கிறார்கள். அவர்கள் 2 பிட் குபிட்கள் செல்லும் கதவின் வழிகள் இப்போது மேலும் துல்லியத்தை எட்டியுள்ளது. 2019 99.5 விழுக்காடு என இருந்த ஒன்று ஐஸ்வேப் கதவில் ஸ்வாப் கேட்ஸ் 99.85 விழுக்காடு எனவும் கட்டுப்படுத்தப்பட்ட ஸ்கொயர் ஜி வழியில் 99.7 விழுக்காடு எனவும் இருப்பது நல்ல முன்னேற்றம்.
Tilda.
சிறந்த கியூபிட்கள் அவர்களுக்கு பரிசோதனையிலும் அதை உலகிற்கு காட்டவும் உதவி இருக்கின்றன. இதற்காக அவர்களை பாராட்டுவோம். ஆகஸ்டில் அவர்கள் வெளியிட்ட அச்சிற்கு முன்னதான அறிக்கையில் ப்ரீ பிரிண்ட் அவர்கள் இந்த தொழில்நுட்பத்தில் முன்னேறியுள்ளதும் இந்த சிப்பின் செயல்திறனும் பேசப்பட்டன, வியக்கப்பட்டன. இப்போது அந்த சிப்பிற்கு வில்லோ என பெயரிட்டு அதன் தொழில்நுட்ப விளக்கங்களை சொல்லி இருக்கிறார்கள். அவை என்ன விளக்கங்கள்? சிப்பின் மேற்புற குறியீட்டின் அளவை 3x3 5x5 அப்புறம் 7x7 என அதிகரிக்கையில் தர்க்க குறியீடுகள் அடங்கியுள்ள கியூபிட்ஸ் அதிக நேரம் தாக்கு பிடித்திருக்கிறது. இது மிக முக்கியமான ஒன்று. சுழல் நிறைந்த நீர்நிலையை கற்பனை செய்யுங்கள். அதில் சக்தியையும் பொருளையும் பயணப்பட வைப்பதை போன்றது கியூபிட்டின் ஆயுளை நீடித்து செயல்பட வைப்பது. இது தவறுகளின் எல்லையை உணரும் ஒரு வழி. தவறுகளை குறைத்தால்தான் நம்பகமான விடைகளை பெறலாம். 30 வருடங்களாக விளையாட்டு காட்டிய ஒன்றில் சிறு நுனி கிடைத்தது போல இது என்று சொல்லலாம். வில்லோ இந்த விதத்தில் சிறப்பிடம் பெறுகிறது. குவாண்ட கணக்கீடுகளில் பல்வேறு நிலைகளிலும் கால நேர முன்பின் பயணங்களிலும் கியூபிட் பயன்பட வேண்டுமெனில் அவற்றின் ஆற்றல் சேமிக்கப்பட வேண்டும். அது நம்பகமாக செயல்பட வேண்டும். பிழை பொறுக்கும் கியூபிட், ஃபால்ட் டாலரண்ட் கியூபிட் என்று எதை சொல்வீர்கள் என கேட்டபோது கூகுளின் செர்ஜியோ போயோ சொன்னார். ஒரு சிறு பிழை ஏற்படுவதற்கு முன்னர் மில்லியன் பிழை பொறுக்கும் இரு குபிட் கதவுகளை தற்சமயம் அமைப்பதைத்தான் நாங்கள் குறிக்கோளாக கொண்டுள்ளோம். ஆம், இது தேவையானது. கூகுள் இப்போது செய்துள்ளது குறியீடு கொண்ட ஒற்றை கியூபிட். அதிலும் குறியாக செயல்பாடுகளை அதில் அது நடத்தி பார்க்கவில்லை. அதை எப்போது எட்டுவார்கள் என்ற கேள்விக்கு யூகங்களால் தான் பதில் சொல்ல முடியும். ஒன்று சொல்லலாம், வாரங்களாகலாம், ஆனால் 10 ஆண்டுகள் தேவைப்படாது. முன்னர் குறிப்பிட்டது போல கூகுள் தனது வில்லோவை சீரற்ற சுற்று கோட்பாட்டை பயன்படுத்தி 40 அடுக்குகள் உள்ள கதவுகளை அமைத்துள்ளது. இதை அது குவாண்ட மேன்மை என்று சொல்கிறது. ஜானி கிரேயின் உன்னத டென்சர் வலை சுருக்கத்தின் அடிப்படையில் அமைந்துள்ள மிகச்சிறந்த வழிமுறையையும் அல்காரிதம்ஸ் எக்ஸாஸ்கேல் அதிதிறன் கணினியையும் உபயோகப்படுத்தி பார்த்தாலும் கூகுளின் புது பரிசோதனையின் முடிவினை மரபார்ந்த முறையில் அடைவது காலம் பிடிக்கும் ஒன்று. அது சரி, அதுக்கு எவ்வளவு காலமாகும்? ஞாபகம், அதாவது கணினியின் நினைவுத்திறன் பிரச்சனை இல்லை என்றால் -300 மில்லியன் ஆண்டுகள் ஆகுமாம். கணினி நினைவுத்திறன் சறுக்கினால் 10 to the power of 25 ஆண்டுகள் ஆகுமாம். அது சரி, அன்று மனிதன் இருப்பானா அல்லது செயற்கை நுண்ணறிவு உயிரிகள் இருக்குமா? சிலர் இந்த கால கணக்கை கேள்வி கேட்டாலும் எச்சரிக்கையுடன் இதை ஸ்காட் ஒத்துக்கொள்கிறார். மரபான உருவக வழிகள் கண்டுபிடிக்கப்படும், பரிசோதனைகளும் வேகமாக முன்னேறும். கூகுள் சொல்லும் கணக்கில் tilde 10 to the power of 25 என்பதில்தான் அதிக எச்சரிக்கை தேவையாகிறது. ஏனெனில் மரபு கணினிக்கு இந்த பரிசோதனையை செய்ய கூகுள் சொல்லும் கணக்கில் tilde 10 to the power of 25 என்பதில்தான் அதிக எச்சரிக்கை தேவையாகிறது. ஏனெனில் மரபு கணினிக்கு இந்த பரிசோதனையை செய்ய அத்தனை ஆண்டுகள் பிடிக்கும் என்றால் குவாண்ட கணினியின் முடிவுகளை சரிபார்க்க மரபு கணினிக்கு அத்தனை ஆண்டுகள் வேண்டுமல்லவா? எனவே ஸ்காட் இவ்விதம் சொல்கிறார். கூகுள் சொல்லும் இந்த குவாண்ட மேன்மை பெரிதும் மறைமுகமானது. சிறு சிறு சுற்றுகளின் புற இடுகையை எக்ஸ்ட்ராபுலேஷன் அடிப்படையாக கொண்டுள்ளது. இதை மரபு கணினியால் சரிபார்க்க முடியும். புற விகிதங்களை ஐயுற வேண்டியதில்லை. ஆனால் துல்லியமாக குவாண்ட மேன்மையை சோதித்து பார்க்கும் நல்வழிமுறை வேண்டும். இன்று நம்மிடம் அது இல்லை. கூகுள் மட்டுமே இத்தனை கியூபிட்டுகளை வடிவமைத்துள்ளதா அல்லது வேறு நிறுவனங்களும் இதில் ஈடுபட்டுள்ளதா? IBM humming bird, eagle என்ற கியூபிட்களை உருவாக்கி ஏற்கத்தக்க விலையை தந்துள்ளது.
இன்டெல்லின் சிப்பிற்கு ஹார்ஸ் ரிட்ஜ் என்று பெயர். போட்டிகள் இத்துறையில் சிறந்ததே. மேலும் ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதிதிறனுள்ளதாக கருதப்படும் இந்த குபிட்களை நடுநிலை அணுக்களா, நியூட்ரல் ஆட்டம்ஸ், சிக்கிய அயான்களா, டிராப்ட் அயான்ஸ், போட்டோனிக் குபிட்களா, போட்டோனிக் குபிட்ஸ், எது இவற்றில் முந்தும்? ஒவ்வொன்றும் முன்னேறித்தான் செல்கின்றன. பின்னர் குறிப்பிட்ட மூன்றுமே தொடக்க நிலையில் இருந்தாலும் சிறப்பாக செயல்படும் என்ற நம்பிக்கை எழுந்துள்ளது. குவாண்ட வேதியியல், இணைய பாதுகாப்பு ஆகியவற்றில் குவான்டினினம் என்ற நிறுவனம் சிக்கிய அயன் கொண்டு குவாண்ட செயல்பாடுகளை காட்டி வருகிறது. குவேரா என்ற நிறுவனம் நடுநிலை அணுக்களை பயன்படுத்துகிறது. கூகுள் தனது குபிட்டின் ஆயுளை நீடித்து காட்டி இந்த துறையில் நலமான போட்டியை உருவாக்கிவிட்டது. அதுவும் தர்க்கத்திற்கு உட்பட்ட பின் தேர்வை ஏற்க தேவையற்ற குபிட்டால் அதன் வியத்தகு வேகத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ள குறியீட்டு பரப்பால் அது முந்துவதாக நினைக்கலாம். கில் கலாய், சபீன் கொசன்ஃபெல்டர் போன்றோர் கூகுளின் இந்த வில்லோவை சற்று கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள். ஆயினும் 2019 குவாண்ட கணினி சிப்கள் பல வளர்ச்சி நிலைகளை எட்டியிருந்தாலும் அவர்கள் பெரும்பாலும் பழைய தரவுகளை மட்டுமே எடுத்துக்கொண்டுள்ளார்கள் என தோன்றுகிறது. நம் நாடு இந்தியாவில் ஈரேழு உலகங்கள் இருப்பதாக நம்புகிறோம். இந்த பூமி மட்டுமல்ல, இணை அல்லது வேறு உலகங்களும் உள்ளன என்ற நம்பிக்கை பரவலாக இருக்கிறது. மேலேழு பூ புவஸ் ஸ்வர் மகஸ் ஜனஸ் தபஸ் சத்யா, கீழேழு அதள விதள சுதள ரசாதள தலாதள மகாதள பாதாள. நம் அத்வைத கருத்துக்களில் குவாண்ட இயற்பியல் கோட்பாடுகளை காண முடிகிறது. மெய்யியலும் இயற்பியலும் இணைந்து பயணப்பட்டால் பிரபஞ்ச ரகசியத்தை அறிய முடியலாம். இந்தியா நால் வேதங்களில் முதலாக சொல்லப்பட்ட ரிக்வேத கவிதை இந்த பிரபஞ்சத்தை பற்றி ஆழமாகவும் அறிவார்ந்தும் பேசுகின்றது. நாசாதி சூக்தம் பிரபஞ்சத்தின் தோற்றம் இல்லாமையும் இல்லை, இருப்பும் இல்லை. விண்வெளியின் சாம்ராஜ்யமோ அப்பால் இருக்கும் வானமோ அல்ல. என்ன கலக்கியது? எங்கே? யாருடைய பாதுகாப்பில்? அப்போது மரணமோ அழியாமையோ இல்லை. இரவையும் பகலையும் வேறுபடுத்தும் அடையாளம் இல்லை. அந்த ஒன்று அதன் சொந்த உந்துதலின் மூலம் காற்றற்று சுவாசித்தது. அதை தவிர வேறு எதுவும் இல்லை. இருள் முதலில் இருந்தது, இருளால் மறைந்திருந்தது. தனித்துவமான அடையாளங்கள் இல்லாமல் இவை அனைத்தும் தண்ணீராக இருந்தது. வெற்றிடத்தால் ஆனவை மூடப்பட்டன.
அந்த ஒன்று வெப்ப சக்தியால் உருவானது. உண்மையில் யாருக்கு தெரியும்? அதை இங்கே யார் அறிவிப்பார்கள்? இது எங்கிருந்து தயாரிக்கப்பட்டது? இந்த படைப்பு எங்கிருந்து வந்தது? இந்த பிரபஞ்சத்தின் உருவாக்கத்துடன் கடவுள்கள் பின்னர் வந்தனர். அது எங்கிருந்து உருவானது என்று யாருக்கு தெரியும்? கடவுளின் சித்தம் படைத்ததா அல்லது அவர் ஊமையாக இருந்தாரா? ஒருவேளை அது தன்னை உருவாக்கியது, அல்லது ஒருவேளை அது இல்லை. உலகத்தின் உன்னதமான பிரம்மன் அனைத்தையும் வியாபித்துள்ள மற்றும் அனைத்தையும் அறிந்தவன். அவருக்கு உண்மையில் தெரியும், இல்லையென்றால் யாருக்கும் தெரியாது. மந்திர கோடி இயக்குவேன் நான் என தொடங்கும் பாரதி, அண்டங்கள் யாவையும் ஆக்கினேன் நான், அவை பிழையாமே சுழற்றுவேன் நான் என்று தொடர்கிறார். காரணமாகி கதித்துளேன் நான், நானெனும் பொய்யை நடத்துவோன் நான், ஞான சுழவானில் செல்லுவோன் நான். குறிப்புகள். ஐஸ் ரேப் இது முக்கியமான இருவழி பாதை. இதில் ஐ என்பது கற்பனையான காரணி. 0 1 என்ற பைனரிகளை இந்த ஐ பண்டமாற்று செய்கிறது. இந்த தொழில்நுட்பம் டெலிபோர்டேஷன் மற்றும் தவறுகளை திருத்தும் குறியீடுகள் ஆகியவற்றில் பயனாகிறது. ஜி கதவு என்பது கியூபிட்களை கையாள உதவும் ஒன்று. எக்ஸாஸ்கேல் அதித்திறன் கணக்கீடு ஒரு நொடியில் குவிண்டிலியான் கணக்கீடுகளை செய்யும் வேகம் கொண்டது. சிக்கிய அயன் என்பது அணு துகள்கள். அவை நேர்மறை அல்லது எதிர்மறை தன்மையுடன் இருக்கலாம். இது கியூபிட்களின் இயக்கத்தை வழிநடத்த நமக்கு உதவுகிறது. இது ஒளியின் குவாண்ட தன்மையான துகள் அலை இரண்டையும் பயன்படுத்தி அறையின் தட்பவெட்ப நிலையிலேயே செயல்படும் ஆற்றல் கொண்ட சிப். உசாவிகள். ரிக் வேதம், பாரதியார். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.